Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு காம்போ பூரி, அது கூட உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பூரிக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவு ரவை சேர்த்துக்கலாம். ரவை வந்து நல்லா பொடியான ரவையாக இருக்கணும், அப்போது தான் நம்மளுக்கு பூரிக்கு நல்லாயிருக்கும். ரவை சேர்க்கும் போது ரொம்ப நேரத்துக்கு அந்த பூரி வந்து உப்பலாகவே இருக்கும். அதே நேரத்தில் எண்ணெயும் அதிகமாக குடிக்காது. இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு samayal எண்ணெய் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்குறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப இலகலாக பிசைஞ்சிடாமல் கொஞ்சம் கெட்டியான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். எப்போவுமே பூரிக்கு மாவு பிசையும் போது கொஞ்சம் மாவு வந்து டைட்டாக இருக்கணும். அப்போ தான் பூரி வந்து நம்ம எண்ணெயில் போட்ட உடனே நல்லா எலும்பி வரும். இப்போ பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி சாஃப்டாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் அது கொஞ்சம் டைட்டான மாவாகவும் இருக்கணும். இப்போது இதில் மேல் மாவு காயாமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா தடவிட்டு இதை ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடுபடுத்திட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் இடையில கீறி வச்சுருக்கேன். ரெண்டையுமே சேர்த்துக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா நல்லா வாசமாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியம் கிடையாது, ஓரளவு வதங்கி வந்தால் போதும். இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தது அப்படின்னா அதில் ஒரு பாதி தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் தக்காளினா ஒரு முழு தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே அதுக்கான உப்பு சேர்த்துருந்தேன், அதனால் மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். தக்காளி வந்து குழையணுன்ற அவசியம் கிடையாது. ஓரளவு வெந்ததுக்கு அப்புறமா இது கூட அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், இது நல்லாவே கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த டைமில் நான் இன்றைக்கி மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சு அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். எப்போவுமே பூரிக்கு செய்கிற அந்த உருளைக்கிழங்கு மசாலாவில் உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக போட்டுக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலை மாவை ஒரு கால் கப் அளவு தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்த உடனே நம்மளுக்கு மசாலா வந்து திக்காக ஆரம்பிக்கும். சப்போஸ் ரொம்ப திக்காகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் உப்புமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், நல்ல வாசமாகவும் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், இது நல்லாவே கொதிச்சு அந்த கடலை மாவோட பச்சை மணமும் போயிடுச்சு. இந்த டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு மசாலாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் ஆறினதுக்கப்புறமா கரெக்டான பதத்தில் வரும். இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது தனியாக இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த பூரி மாவு எடுத்து ஒரு முப்பது செகண்டுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ரெண்டு கைகளுக்கு நடுவில் வச்சு நல்லா அழுத்தி உருட்டி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பர்ஃபெக்டான ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பூரி தேய்க்கிறதுக்காக வர கோதுமை மாவில் நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மாவை ரெண்டு சைடுமே நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரோல் பண்ணி ரோல் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க. சுற்றி சுற்றி தேய்ச்சிக்கணும். ஏன் அப்படின்னா அந்த கார்னர்ஸ் இருக்கு இல்லையா, கார்னர்ஸும் நம்மளுக்கு வந்து ஈவனான திக்னஸில் இருக்கணும். சப்போஸ் அந்த ஓரங்கள் எல்லாமே நம்ம ரொம்ப திக்காக வச்சுட்டோம் அப்படின்னா பூரி வந்து உப்பலாக வராது. அதனால் மொத்த பூரியுமே ஒரே மாதிரி திக்னஸில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாவை இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க, சரியாக வந்துடும். பூரி வந்து பர்ஃபெக்டாக வர்றதுக்கு கடாயில் எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறி இருக்கணும். நல்லா சூடானதுக்கப்புறமா பூரியை போட்டுட்டு அந்த கரண்டி வச்சு உடனே ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக உப்பி வரும். ரெண்டு சைடுமே நல்லா ஈவனாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா பூரியையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு டேஸ்டான பூரி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.